புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றாய் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் விரைந்தளித்திரும் பெருமான் மெய்யேவும் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். மெய்யன் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா இடைப்பாகா வேதங்கள் ஐயாயிரம் ஓங்கி ஆண்டகங்கள் வன்னியனே மெய்யாய் தனியாய் இயமா நாமிமலா பொய்யாயில எல்லாம் போயகல வந்தருளே விஞ்ஞானமாகி பிரிகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே நின்ற பெருமானே அஞ்ஞானம் தன்னை கல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழைப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை உகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கனிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்கலோர் ஐந்துடையா விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் மரம் கைத்தால் கட்டி புறந்தோர் போற்றெங்கும் குளிருக்கு மூடி மலம் சோறு ஒன்பது வாயிற்குடை மலங்க புலனைந்து மஞ்சினை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கடந்த அன்பாக சிந்துள்ளுர்கும் நலம்தான் ஆசிரியருக்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர்கழகல் காட்டி நாயிற் கணையா இழந்தடியேற்கு தாயிற் சிறந்த தயாபான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலசுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆறா முதலாள விழா பிம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் பெருக்கியன் மாறுகிறாய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவைமா மல்லைமான் சோதியனே தொன்னருளே தோன்றா பெருமையினே ஆதியனே அந்த மடுவாய் அருளானே
எங்க இருக்கு? சரி, என்ன பதில்?
இது எடுத்து வெளில கூட வைக்கலாம்.
அதுல ஒரு சூடம் போடுங்க ஐயா.
இப்போ போடாதீங்க.
போதும் போதும்.
போற்றி புறத்திறந்து பைகட்டு மெய்யானாரும் மீத்திங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லவர்களை நாட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையில் புத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கே அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்து உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து.
எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்லையா?
எல்லாம் வல்ல தியாகராஜ சுவாமி துணையோடு அண்ணன் சுவாமிகள் அருளோடு இந்த H D F C life insurance company மென்மேலும் வளர எல்லா வல்ல எம்பெருமான் தியாகராஜ சுவாமி அருள் புரியட்டும். இங்கே வந்திருக்கும் அனைவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். எல்லோரும் வளமுடன் வாழ்க, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நாராயண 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 நாராயண.
ஓம் நாராயண நம.
சரி கொடுங்க.
தொட்டு தொடுங்க. நீங்க ப- குங்குமம் அப்படியே வந்து குங்குமம்.
நீ அப்படியே எடுத்து கொடுக்காதீங்க. கப்பில் வச்சுக்கலாம்.